எட்டாவது வண்டி வந்து வாங்கிட்டு வாங்க. கடியாப்பட்டி ராவத்தம்பட்டி கிராமத்தார்கள் வேங்கோட்டை வேங்கோட்டை. ஆகா மாடு கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் துணை. இரண்டாவது மொத்தம் 8 வண்டிகள் தான் ஒரே மாதிரி போட்டு ரொம்ப வரத்தாகி 2 4 6 வீடியோ வச்சு செல்லர் யாரா வந்து ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 8 வண்டிகள் 8 வண்டிகள்.
போய்க்க போய்க்க போய்க்க.
முதல் பரிசு பெறுவதற்கு பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சின்னப்ப நாச்சியார். இரண்டாவதாக சாத்தான்குளம் அயோத்தி கிருஷ்ணன். மூன்றாவதாக மாவூர் மணித்தேவர் நினைவாக ஏ ஆர் ராமச்சந்திரன் பட்டாணம் காட்டா நினைவாக அகிலேஸ்வரன். கடுமையான போராட்டம். நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 8 வண்டிகள் 8 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் துணையா மாவூர் மணித்தேவர் நினைவாக பிரகன்யா மோகனா சாத்தான் குலமா ஐயன் கோட்டையா அன்பின் நாட்டாரா. கடுமையான போராட்டம். சேதுராப்பட்டி நவீன் கோழிப்பணி கொடிக்கிற சுவார் நினைவாக கௌதமா. பைக் வா பைக் வா பைக் வாங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சின்னப்ப நாச்சியார். பைக் வாங்க. இரண்டாவதாக மாவூர், மூன்றாவதாக பெருங்குடியா, நான்காவதாக ஐயன் கோட்டாய், ஐந்தாவதாக கல்லன் பிரியா சேதுரா பட்டியா, திருச்சி அன்பு ராசியப்ப நாட்டாரா, வெற்றியூர் சித்தவிசாம் பட்டியா, ராவுத்தம் பட்டியா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 8 வண்டிகள் 8 வண்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி மதுரத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 8 வண்டிகள். முதலாவதாக பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் துணை சின்னப்ப நாச்சியார். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு ராவுத்தம் பட்டியா. கடுமையான போராட்டம். மாவூரா அன்பு திருச்சியா வெற்றியூரா. கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 8 வண்டிகள். பைக் பைக் கொஞ்சம் பாருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் துணை சின்னப்ப நாச்சியார். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மாவூர் மணித்தேவர் நினைவாக ஏ ஆர் ராமச்சந்திர பட்டாணம் காட்டார் நினைவாக அகிலேஸ்வரர். இரண்டாவதாக ஐயன் கோட்டை சரோனி ஐயனார் துணை ஐயன் கோட்டை. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 8 வண்டிகள் 8 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு மாவூர் மணித்தேவர் நினைவாக ஏ ஆர் ராமச்சந்திரன் பட்டாணம் காட்டா நினைவாக அகிலேஸ்வரன். இரண்டாவதாக ஐயன் கோட்டாய். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 8 வண்டிகள் 8 வண்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக ஐயன் கோட்டை சுந்தரவல்லி அம்மன் துணை நேதாஜி ஸ்டுடியோ கல்லந்திரி 5 7 சாமி துணை. இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு திருச்சி அன்பு ராசியப்ப நாட்டார். மூன்றாவதாக மாவூர் மணித்தேவர் நினைவாக பிரகன்யா மோகன்.
மாவூர் மணித்தேவர் நினைவாக AR Ramachandran, Pattanam காத்தாயி நினைவாக அகிலேஸ்வரன். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக வெற்றியூர் சிங்கத்தரை அம்பலா, அரிமளம் சேத்துமே செல்லையினார் சித்தல்சாம்பட்டி AR Ramesh Servai. ஐந்தாவதாக பெருமுடி வேண்டி வந்த அம்மன் துணை சின்னப்பா நாச்சியார். ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு சேதுராப்பட்டி நவீன் கோழிப்பானை கொடிக்குழா சார் நினைவாக கருதா. எட்டாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். அடே வீடியோ வண்டி வாங்கினேன். என்ன எத்தனை வண்டி என்ன பைக் என்ன இந்த 3 4 வண்டி பைக் வாங்க, கொஞ்சம் முன்னாடி வாங்க. ஒன்று இல்ல இரண்டு இல்ல, மொத்தம் 8 வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு ஐயங்கோட்டை சுந்தரவல்லி அம்மாள் நேதாஜி ஸ்டுடியோ, இரண்டாவதாக திருச்சி அன்புவாள். மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு வெற்றியூர் சிங்கத்தரை அம்பலா. ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் 8 வண்டிகள், 8 வண்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் 8 வண்டிகள், 8 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு ஐயங்கோட்டை சுந்தரவல்லி அம்மன் நேதாஜி ஸ்டுடியோ கலைஞர் ஐந்து சாமி துணை. இரண்டாவதாக திருச்சி அன்பு ராசியப்ப நாட்டார். மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு வெற்றியூர் சிங்கத்தரை அம்பலா, அரிமளம் சேத்துமே செல்லையினார் சித்திரச்சாம்பட்டி AR Ramesh Servai. மூன்றாவதாக மாவூர் மணித்தேவர் நினைவாக AR Ramachandran. நான்காவதாக மாவூர், ஐந்தாவதாக பெருங்குடி. வாங்க வாங்க வாங்க. அடே மாட்டுக்கார சொன்னாலும் வந்துருங்க, அட்வான்ஸா வச்சிருங்க, பைக் வாங்க. முதல் ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் 8 வண்டிகள், 8 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு
வேணாம்.
ஐயங்கோட்டை சுந்தரவல்லி அம்மன் கள்ளத்திரு ஐந்து சாமி நிலை நேதாஜி ஸ்டுடியோ. இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு திருச்சி அன்பு ராஜியப்ப நாட்டா. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு வெற்றியூர் சிங்கத்தரை அம்பலா மரிமலம் சேத்துமேல் செல்ல ஐயனார் சித்தலச்சாம்பட்டி AR Ramesh Servai.
இரு இரு, பின்னாடி போவோம். ஏன் ஏன் இருக்காது?
நான்காவதாக மாவூர் மணித்தேவர் நினைவாக ராமச்சந்திரன் பத்தாளம்
ஆ.
AR Ramesh Servai சிங்கை. நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு புதுக்கோட்டை மாவட்டம்
யாரு?
ஐந்தாவதாக பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் துணை சின்னப்ப நாச்சியார்.
போ போ.
கடுமையான போராட்டம்.
இந்த என்ன மேல கடை இருக்கு, போக மாட்டாங்க. பிடிச்சிக்கோ. முன்னாடி போக மாட்டாங்க பைக்.
பயப்பட மாதிரி இறங்கு.
நீ பாத்துக்க, நான் இறங்கி இறங்கி காட்டுவா.
எப்படி வந்து இறங்கி போய் தள்ளி
ஆபத்து நல்லா வரோம் பாரு, எப்படி இறங்கி போறேன்.
மூன்றாவதாக வெற்றியூர் சிங்கத்துறை அப்பனா கரும சேத்துமேல் செல்ல ஐயனார் ரமேஷ் சேர்வை சிங்க. நான்காவதாக மாவூர் மணித்தேவர் நினைவாக ராமச்சந்திரன். முதல் பரிசு பெறுவதற்கு ஐயங்கோட்டை சுந்தரவல்லி அம்மன் கள்ளத்திரி ஐந்து சாமி துணார் நேதாஜி ஸ்டுடியோ முதலாவதாக. நினைவாக செல்லையனார் அரிமலா
அதான் அந்த கடியாப்பட்டிக்குள்ள போயிடலாமா?
மூன்றாவதாக நான்காவதாக மாவூர் மணித்தேவர் நினைவாக ராமச்சந்திரன் தாத்தா நினைவாக அகிலேஸ்வரர். ஐந்தாவதாக பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சின்னப்ப நாச்சியார். ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு ராவுத்தம்பட்டியை சேர்ந்த
ஹோய் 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 ஹோய்.
ராவுத்தம்பட்டியை சேர்ந்த ஏஎல் அழகு சேர்வை நினைவாக ஏஎல் முத்து கருப்பன் சேர்வாய் பாண்டிகோயில் பாண்டி சாமியா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 8 வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கு ஐயங்கோட்டை சுந்தரவல்லி அம்மன் துணை. இரண்டாவதாக திருச்சி மாநகர் திருச்சி அன்பில் ஆச்சியப்பன் நாட்டார். மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு வெற்றியூர் சிங்க. நான்காவதாக மாவூர் மணித்தேவர் நினைவாக ராமச்சந்திரன் பத்தானம் காத்தாய் நினைவாக அகிலேஸ்வரர். ஐந்தாவதாக பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சின்னப்ப நாச்சியார். ஆறாவதாக ராவுத்தம்பட்டியை சேர்ந்த ALM அழகு சேர்வை நினைவாக ALMA Muthukaruppan Servai. ஒன்றல்ல இரண்டல்ல 6 வண்டிகள் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து முதலிடத்தை பிடிப்பதற்கு நீயா நானா என கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு கிடாரிப்பட்டியை சேர்ந்த கண்ணனா, கமலா, இன்பா, சலீமா. கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பெருசு வட்டிக்கிறங்க. சாரதியில் கவனம். இங்கிட்டு இருந்து அங்கிட்டு போனேன், அங்கிட்டு இருந்து இங்கிட்டு போனேன், கவுத்துட்ட போனேன், கைட்ட போனேன், கால்ட்ட போனேன் என்ற வேலையே இருக்கக்கூடாது.
போய்க்க போய்க்க மாடு ஓட்டுறா போய்ங்க.
பெருசு வட்டிக்கிறங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக திருச்சி மாவட்டம் திருச்சி மாநகர் அன்பில் ஆட்சியப்பன் நாட்டார் ஓட்டி வருகின்ற சாரதி என்பா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ஐயங்கோட்டை சுந்தரவல்லி அம்மன் துணை கள்ளந்திரி ஐந்தூரை சாமி துணை நேதாஜி ஸ்டுடியோ. மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு வெற்றியூர் சிங்க வெற்றியூர் சிங்கத்தரை அம்பலம் சித்தலச்சாம்பட்டி AR
வீரமணி
புரியல.
Ramesh Servai.
எழுதுடா.
நான்காவதாக மாவூர் மணித்தேவர் நினைவாக ராமச்சந்திரன் பட்டாணம் காத்தாய் நினைவாக அகிலேஸ்வரன்.
போய் என்ன
கடுமையான போராட்டம். ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு AL அழகு சேர்வை நினைவாக ALMA Muthukaruppan Servai Ravuthan பட்டியா பாண்டுகோவில் பாண்டு சாமியா. ஆறாவதாக பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் துணை சின்னப்ப நாச்சியார். ஒன்றல்ல இரண்டல்ல 8 வண்டிகளிலே 6. சென்டர் ரோட்டில் திருப்பிக்கிறீர்களாம்னே. மேல இருக்க ஆளு மட்டும் கல்யாணம் காட்சி பண்ணாலும் உள்ள ஆளுக்கெல்லாம் கல்யாணம் காட்சி பண்ணிட்டாங்க, பாத்துக்கிறங்க. முதல் பரிசு பெறுவதற்கு திருச்சி மாவட்டம் திருச்சி மாநகர் அன்பில் ஆச்சியப்பன் நாட்டார். ஓட்டு வருகின்ற சாரதி என்ப இணைந்து திருச்சி மாவட்டம் சிபிவர்மன் ஓட்டி வருகின்ற சாரதி என்ப. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு வெற்றி ஊரா. அனைவரும் திருப்பிக்கிறேன், இதில் திருப்பிக்கிறேன். மாடு கொடிக்கு போயிட்டு திருப்பி வரட்டும். ஒன்றல்ல இரண்டல்ல. அண்ணே திருப்பி வந்து பாட்டிக்கிறேன், அப்படியே உள்ள போயிட்டு பாட்டிக்கிறேன். அப்புறம் மாடு போன ரிவர்ஸ் வருவோம். உள்ள போயிருங்க, உள்ள போயிருங்க, உள்ள போங்க. அப்படியே அப்படியே. முதல் பரிசு பெறுவதற்கு திருச்சி மாவட்டம் திருச்சி மாநகர் அன்பு ஆச்சியப்ப நாட்டார். திருச்சி மாவட்டம் சிபி வருமார்.
போய் போய்.
சுத்துறியா? ம் ஆமாம். ஓவாயா எல்லாம் ஒன்றா வருதாலே. வா வா. ம் ம் மிச்சமில்லாத ஓட்டுறது.
முதல் பரிசு பெறுவதற்கு முதலில் வண்டி எடுத்து முதலாவதாக திருச்சி மாவட்டம் அன்பில் ஆட்சியப்பன் நாட்டார் திருச்சி சிபி வர்மா ஓட்டி வருகின்ற சாரதி என்பார்.
வெயிட்டாக வருதுயா.
இரண்டாவதாக வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம் நினைவாக கரைமை சேத்துமே செல்ல என அரிமலா. மூன்றாவது பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்திற்கு வேங்கோட்டை மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ராவுத்தம்பட்டியை சேர்ந்த அழகு சேர்வை நினைவாக முத்துக்கருப்பன் சேர்வாய் ஓட்டி வருகின்ற சாரணி. கடுமையான போராட்டம். நான்காவதாக மாவூரா ஐயன்கோட்டை.
மெதுவா மெதுவா மெதுவா.
மேன்மெதுவா மேன்மெதுவா ஐயன் கோட்டையா கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல 8 வண்டிகளை போச்சுதான். பெருங்குடி அங்கிட்டு போயிட்டான். ஒன்றல்ல இரண்டல்ல 8 வண்டிகள். 8 வண்டிகளே தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட திருச்சி அன்பு ஆட்சியப்பா நாட்டா சிபி பருமன் அவருடைய மாடு முதல் மாடா.
போய்ங்க போய்ங்க போய்ங்க, போயிட்டு கூட தான் இருக்கு.
இரண்டாவதாக வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம் அரிமளம் சேத்துமேல் செல்ல ஐயனாரா ராவுத்தம்பட்டியை சேர்ந்த அழகு சேர்வை நினைவாக முத்துக்கருப்பன் சேர்வையா. ஒன்றல்ல நான்காவது இடங்களுக்கு ஐயன் கோட்டையா மாவூரா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 8 வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கு இந்த பைக் யாரு முன்னாடி வாங்க, கொஞ்சம் கோச்சுக்கிடாம வாங்க. காலையில செத்த மில்ல விட்டுறாதீங்க, வாங்க. அண்ணே வாங்கண்ணே, 10 சொல்லுக்காரனே வாங்கண்ணே, கமிட்டி சொல்றாங்கன்னு வாங்கண்ணே. எவ்வளவு சிரமப்பட்டு இந்த பந்தயம் நடத்துறா பாருங்க. முடியாங்க, காவல்துறையிட்ட போய் கையை கட்டிக்கு நிக்கலன்னு தெரியும் பந்தயம் நடத்துற எப்படின்னு. வாங்க. பரிசை பெறுவதற்கு வெட்டியூர் சிங்கத்துறை அம்பலம் அரிமளம் சேத்துமேல் செல்ல ஐயனா சித்தலச்சாம்பாட்டி AR Ramesh Servaiah ராவுத்தம்பட்டியை சேர்ந்த ALM அழகு சேர்வை நினைவாக முத்துக்கருப்பர் சேர்வையா ஐயங்கோட்டை சுந்தரவல்லி அம்மன் வேல்தாசி ஸ்டுடியோவா நாகூர் மணித்தேவர் நினைவாக AR Ramachandran பட்டான காட்டாயின. போடுங்க சார், போடுங்க. பைக் யாரும் வரக்கூடாது. இந்த வீடியோ வண்டியை தவிர மற்ற பைக் தம்பி வந்தது பத்தியில முடியாங்க. என்ன இப்படி பண்றீங்களே? 100 ரூபாய்க்கு பெட்ரோலை போட்டுக்கிட்டு ஏன் இப்படி படுத்துறீங்க? முதல் பரிசு பெறுவதற்கு திருச்சி மீண்டும் முதலாவதாக திருச்சி மாவட்டம் அன்பில் ஆட்சியப்ப நாட்டார் சிபி வருமன் அவருடைய மாடு முதல் மாடா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலா அரிமள சேத்துமேல் செல்ல ஐயனார் சித்தளிச்சாம்பட்டியை சேர்ந்த AR Ramesh Servai அவருடைய மாடு இரண்டாவதாக. மூன்றாவதாக ராவத்தன்பட்டியை சேர்ந்த ALM அழகு சேர்வை நினைவாக முத்துக்கருப்பன் சேர்வை. அப்படியே வரசு ஓட்டிக்கிறேன்னா சாரதிகள் கவனம், வரசு ஓட்டிக்கிறீங்க. இங்கிட்டு இருந்து அங்கிட்டு போனேன், அங்கிட்டு இருந்து இங்கிட்டு போனேன்ற வேலையெல்லாம் இருக்கக்கூடாது. நேருக்கு நேரம் வரசு ஓட்டிக்கிறீங்க. வளைவு வளைவு வளைவு, சாரதிகள் கவனம். முதல் பரிசு பெறுவதற்கு திருச்சி மாவட்டம் திருச்சி அன்பு ராச்சியப்ப நாட்டார் சிபி வர்மன் அவருடைய மாடு முதல் மாடு. இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலா. மூன்றாவதாக ராவுத்தர்பட்டி அழகு சேர்வை நினைவாக முத்துக்கருப்பன் சேர்வையா ஐயங்கோட்டை சுந்தரவல்லி அம்மன் கண்ணந்திரி ஐந்து சாமி துணையா மாவூர் மணித்தேவர் நினைவாக AR Ramachandran Pattanam காத்தாய் நினைவாக அகிலேஸ்வரனா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக ஐயன் கோட்டாய். மூன்றாவதாக வெற்றியார், நான்காவதாக மாவூர், ஐந்தாவதாக ராவுத்தம்பட்டியா. முதலாவதாக திருச்சி மாவட்டம் திருச்சி அன்பி பர்மன் அவருடைய மாடு முதல் மாடு ஓட்டி வருகின்ற சாரதி என்பார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம் அரிமளம் சேத்துமேல் செல்ல ஐயனார் ஓட்டி வருகின்ற சாரதி கமல். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு ஐயன்கோட்டை சுந்தரவல்லி அம்மாள்.
எங்க?
வரசு ஓட்டிக்கிறீங்க, சாரதி கவனம். வேகத்தோட வரசு ஓட்டி மேன் போட்டு வேன் போட்டு வேன் போட்டு வேன் போட்டு தம்பி கமல வரசு ஓட்டிக்கிறீங்க, சாரதிகள் கவனம். வரசு ஓட்டிக்கிறீங்க, சாரதிகள் கவனம். வரசு ஓட்டிக்கிறீங்க, சாரதிகள் கவனம்.
மெதுவா மெதுவா இரு, மெதுவா.
முதல் பரிசு பெறுவதற்கு திருச்சி மாவட்டம் திருச்சி அன்பு ஆச்சியப்பா நாட்டார் சிபி வருமா பைக்கு போகிறா 20 போய் தொடங்கினா வேன் பண்ணுவா வேன் பண்ணுவா வேன் பண்ணுவா. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு, முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு திருச்சி மாவட்டம் திருச்சி அன்பு ஆச்சியப்பா நாட்டார் சிபி வருமான் அவருடைய நாடு முதல் மாடு ஓட்டி வருகின்ற சாரதி என்பார். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு, இரண்டாவது பரிசை பெறுவதற்கு வெற்றியூர் சிங்கத்துறை அப்பலா அரிமலை சேத்துமேல் செல்ல ஐயனார் அழகு சேர்வை நினைவாக முத்துக்கருப்பன் சேர்வாய் பாண்டியர் பாண்டியசாமி. கடுமையான போராட்டம். ஐந்தாவதாக மாவூர் மணித்தேவர் நினைவாக ராமச்சந்திரன் பட்டாளம் காத்தாரி நினைவாக அகிலேஸ்வரன்.
மெதுவா மெதுவா மெதுவா.
வேண்மெதுவாக வேகத்தை பைக்கு போங்க தம்பியில. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 8. அன்பில் ஆசியப்ப நாட்டார் வரசு ஓட்டிக்கிறீங்க. கமல் துணை சாரதி கொஞ்சம் அட்வான்ஸ் அதிகம் வச்சுக்கிறீங்க, வரசு ஓட்டிக்கிறீங்க. இங்க வந்து பஞ்சாயத்துல சொல்லிக்கிட்டு எங்களை போட்டு இம்சம் பண்ணாங்க. கடுமையான போராட்டம்.
ஓடி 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 ஓடி.
ஒன்றல்ல இரண்டல்ல முதல் பரிசை பெறுவதற்கு இன்பா கண்ணனா கமலா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் முதல் பரிசை பெறுவதற்கு திருச்சி அன்பு ஆச்சியப்ப நாட்டார் சிபி பர்மான். ரெண்டு சாரதியும் சண்டை எடுக்க கூடாது. இங்க வந்து சொல்லுங்க, ஏதாவது பாத்துக்கிடுவா. வரசு ஓட்டிக்கிறீங்க. மாட்டு அங்கிட்டு இருந்து அங்கிட்ட மறிக்கிறதா, அங்கிட்டு இங்கிட்டு மறிக்கிறதா வச்சுக்கிற கூடாது. வேன் போட்டா ஒன்றல்ல இரண்டல்ல 8 வண்டிகள், 8 வண்டிகள். முதலில் கொண்டு எடுத்த முதல் பரிசை பெறுவதற்கு திருச்சி அன்பில் ஆச்சியப்ப நாட். கடுமையான போராட்டம். நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு மாவூரா ராவுத்தம்பட்டி பாண்டி கோவிலா.
போய்க்க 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 மாட்ட விட்றாரு.
கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல விரசு ஓட்டிக்கிறீங்க. சாரதிகள் கவனா. இங்கிட்டு இருந்து அங்கிட்டு போனேன், அங்கிட்டு இருந்து இங்கிட்டு போனேன், இங்க வந்து பஞ்சாயத்து சொல்லக்கூடாது.
பரிசு வட்டிக்கிறீர்கள் சாரதியில் கவனம். அரை மணி நேரம் தான். முதல் பரிசு பெறுவதற்கு திருச்சி அன்பில் ஆட்சியப்ப நாட்டார் சிபி பருமன் அவருடைய மாடு முதல் மாடு. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம் அரிமளம் சேத்துமேல் செல்ல ஐயனார் AR சித்தலச்சாம்பட்டியை சேர்ந்த AR Ramesh Servai. நான்காவதாக மாவூர் மணித்தேவர் நினைவாக ராமச்சந்திரன் வட்டானம் காத்தாய் நினைவாக ஐலேஸ்வரனா. ராவுத்தம்பட்டியை சேர்ந்ததற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதல் பரிசை பெறுவதற்கு திருச்சி மாவட்டம் திருச்சி அன்பில் ஆட்சியப்ப நாட்டார் சிபி பருமன். வளைவு வளைவு சாரதியில் கவனம் வளைவா கவனங்கள் சாரதியில் கவனம் மாடு பதமா. முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். பரிசு வட்டிக்கிறதா சாரதி கவனம். ரெண்டு உள்ளாட்டி வண்டி, ரெண்டு உள்ளாட்டி வண்டி, ரெண்டு உள்ளாட்டி வண்டி,
போய்க்க போய்க்க. என்ன ஓட்டு பாரு.
நீர வரசு ஓட்டிக்க, ஓட்டாளி ஓட்டாளி வரசு ஓட்டிக்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக திருச்சி திருச்சி திருச்சியா. முதலாவதாக திருச்சி திருச்சியா. புதுக்கோட்டை மாவட்டம் ராவுத்தம்பட்டி கிராமத்தார்கள் இளைஞர்களால் நடத்தப்படுகின்ற 50 சத்திடா அன்பில் ஆட்சியப்ப நாட்டார் சிபி பருமன் அவருடைய மாடு முதல் மாடா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ஐயங்கோட்டை சுந்தரவள்ளி அம்மா, ஐயங்கோட்டை நேதாஜி ஸ்டுடியோ சித்தலச்சாம்பட்டியா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலா மரிமலம் சேத்துமேல் செல்ல ஐயனார் நினைவாக முத்துக்கருப்பன் சேர்வாய். 8 வண்டிகளிலே 5 வண்டிகள், 5 வண்டிகளிலே 3 வண்டிகள் தனியாக. முதல் பரிசை பெறுவதற்கு இன்பா கண்ணனா கமலா கடுமையான போராட்டம். சலீமா கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல, 8 வண்டிகள் 8 வண்டிகள் 8 வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு திருச்சி மாவட்டம் அன்பில் ஆட்சியப்ப நாட்டார் திருச்சி சிபி பர்மன் அவருடைய மாடு முதல் மாடு. இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு வரசு ஓட்டிக்கிறங்க. 4 5 வரசு ஓட்டிக்கிறங்க. பாலம் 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 வரசு ஓட்டிக்கிறங்க, வரசு ஓட்டிக்கிறங்க. 4 5 வரசு ஓட்டிக்கிறங்க. இங்க வந்து பஞ்சாயத்து சொல்லக்கூடாது. ஒன்றல்ல இரண்டல்ல, கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு திருச்சி அன்பில் ஆட்சியப்ப நாட்டார் திருச்சி சிபி பர்மன். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ஐயங்கோட்டை சுந்தரவல்லி அம்மன் துணை. வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம் வெற்றியூர் அரிமளம் சேத்துமேல் செல்ல ஐயனார் AR Ramesh Servai. நான்காவதாக மாவூர், ஐந்தாவதாக ராவுத்தம்பட்டியா. நடைபெற்றுக் கொண்டிருக்கிறார் ஸ்டுடியோ.
மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம் நினைவாக அரிமளம் சேத்துமேல் செல்ல ஐயனார் AR Ramesh Servai. ஐந்தாவதாக ராவுத்தம்பட்டியா. முதல் பரிசு பெறுவதற்கு திரு AR Ramesh Servai சித்தளிச்சாம்பட்டியா. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு திருச்சி மாவட்டம் திருச்சி அன்பில் ஆட்சியப்ப நாட்டார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ஐயங்கோட்டை சுந்தரவள்ளி அம்மன் துணை. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சித்தலச்சாம்பட்டி ரமேஷ் சேர்வை வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம் நினைவாக அரிமளம் சேத்துமேல் செல்ல ஐயனார்.
நான் தேட்டர் பார்த்துக்க. இறக்கி விட்டேன். நீ தான் போய்.
யாரோ ஓரம் கட்டி இருக்க போட்டு இங்கே வேலைக்கு போக முடியாது. எல்லாம் ஏத்திட்டு பாட்டுக்கு ஓரம் கட்ட முடியாது, பாத்துக்கிறங்க. போச்சா போச்சா, ஐயோ ஐயோ, இதை பஸ்டே செஞ்சிருக்கலாம்ல. முதல் பரிசு பெறுவதற்கு திருச்சி மாவட்டம் அன்பில் ஆட்சியப்ப நாட்டார் சிபி பருமனா. அண்ணா இடையில கொடி வாங்குறது கரெக்டா இந்த கூட பார்த்து வாங்கினேன். யார் மதிக்கிறாங்க பாருங்க. திருச்சி மாவட்டம் திருச்சி அன்பில் ஆட்சியப்ப நாட்டார். இரண்டாவதாக ஐயங்கோட்டை ராவுத்தம்பட்டி நேதாஜி ஸ்டுடியோ வரசோட்டி நினைக்கிட்டா நினைக்கிட்ட. முதல் மாடா திருச்சி அன்பில் ஆட்சியப்ப நாட்டார் சிபி பருமன். இரண்டாவதாக ஐயங்கோட்டை சுந்தரவல்லியம்மன் கள்ளந்திரி ஐந்து கோவில் சாமி துணை ராவுத்தம்பட்டி நேதாஜி ஸ்டுடியோ. மூன்றாவது பரிசை பெற்ற மாட்டிய உண்மையாளர் வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம் அரிமளம் சேத்துமேல் செல்ல ஐயனார் சித்தலச்சாம்பட்டி AR Ramesh Servai.